அனைவருக்கும் வணக்கம். பகுப்பாய்வு சேவை தொடர்பில் System.GURU.Markets நிறுவனத்திற்கான சுருக்கமான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் மிகவும் கவனமாக பரிசீலிக்கலாம். அமைப்பின் தற்போதைய அடிப்படைகளை பார்ப்போம். Constellation Brands I N C, ticker S T Z. மதிப்பாய்வு ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Constellation Brands துணைப்பிரிவைச் சேர்ந்தது. நார்கோ ஐம்பத்தொன்பது நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். நிறுவனத்திற்கான முடிவு பத்து புள்ளிகளில் ஆறு மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. நிறுவனத்தின் மைனஸ் ஆறு புள்ளிகளுக்கு எதிராக Constellation Brands. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Constellation Brands மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக பங்கு இருப்பதைக் காணலாம். Constellation Brands I N C minus இருபத்தொன்பது புள்ளி இரண்டு சதவீதம் இயக்கவியல் காட்டியது. முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. இது திட்டவட்டமாக எதையும் கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Constellation Brands முப்பத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு பில்லியன் டாலர் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் அறுநூற்று எண்பத்தைந்து பில்லியன் டாலர் ஆகும். Constellation Brands I N C நான்கு புள்ளி எட்டு மூன்று ஒன்று சதவிகித பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் ஏழு புள்ளி எட்டு ஒன்று பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நூற்று எண்பத்தி நான்கு பில்லியன் டாலர் ஆகும். Constellation Brands நான்கு புள்ளி இரண்டு நான்கு ஒன்பது சதவீத பங்கை கொண்டுள்ளது. பரிவர்த்தனை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்து பின்வருவனவற்றை பார்ப்போம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Constellation Brands I N C சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் நான்கு புள்ளி எட்டு மூன்று ஒன்று சதவீதம், இருப்புநிலை மூலதனம் நான்கு புள்ளி இரண்டு நான்கு ஒன்பது சதவீதம்.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட பன்னிரண்டு சதவீதம் குறைவு. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் பதிமூன்று புள்ளி பூஜ்ஜியம் நான்கு பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் மூலதனத்தில் நூற்று அறுபத்தேழு சதவீதத்தை புத்தக மூலதனமாக்குவதற்கான நிதிப் பொறுப்புகள். நிறுவனத்தின் கடன் அளவை அடிப்படையாக கொண்ட மதிப்பெண் மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. ஒரு நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் அதன் இலாப விகிதம் பூஜ்ஜியம்க்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவில் சராசரி இருபத்தொன்று புள்ளி மூன்று ஆகும். இது துணைப்பிரிவை விட மிகவும் மோசமாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் லாப குறிகாட்டிகளுக்கு சந்தை மதிப்பின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் எண்பத்தொரு டாலர் மில்லியனாக இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தைந்து டாலர் மில்லியனாக இருக்கும். இது தற்போதைய எண்ணிக்கையை விட மூன்றாயிரத்து பதிமூன்று புள்ளி ஆறு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் மூன்று புள்ளி இரண்டு ஆகும். துணைப்பிரிவில் சராசரி மூன்று புள்ளி மூன்று, இது துணைப்பிரிவை விட மூன்று சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு நிறுவனத்தின் பங்கு விலையை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் பத்தாயிரத்து இருநூற்று பத்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக பதினைந்து புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பதினாறு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு இரண்டு புள்ளி ஏழு இரண்டு நான்கு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட எழுபத்தேழு சதவீதம் குறைவாகும். மேலும் இது நிறுவனத்தின் தற்போதைய சந்தை விலையின் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Constellation Brands Inc அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு மூன்றாயிரத்து நூற்று இருபத்தொன்று ஆயிரம் டாலர்களுக்கு சமம்.
அதேசமயம் துணைப்பிரிவுக்கு ஆயிரத்து எழுநூற்று அறுபது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு எழுபத்தேழு புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளரின் லாபத்தின் அளவு மைனஸ் ஏழு புள்ளி ஏழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக எண்பத்திரண்டு புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் தொன்னூற்றொன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் இலாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளரின் வருவாய் தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று டாலர் ஆயிரம். துணைப்பிரிவில் ஐநூற்று முப்பத்தாறு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் எண்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒவ்வொரு நிறுவன ஊழியருக்கும் விற்பனையின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம். இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடாகும். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. Constellation Brands. துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக ஐம்பத்தெட்டு சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவு பத்திரங்கள் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. Constellation Brands. நிறுவனத்தின் பங்குகளின் தற்போதைய மதிப்பீடு தோராயமாக நூற்று எண்பத்தி மூன்று டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக இருநூற்று பதினொரு டாலர் ஆகும். தற்போதைய விலைக்கும் ஒருமித்த முன்னறிவிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக பதினைந்து சதவீதம் ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கும் இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திர பகுப்பாய்வின் விளைவாக Constellation Brands Inc. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு நூற்று எண்பத்தி மூன்று டாலர் மூன்று சென்ட் என்ற விலையில் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது.
நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையின் அடிப்படையில் செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் நூற்று அறுபத்தாறு புள்ளி நான்கு ஐந்து ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நூற்று தொன்னூற்றொன்பது புள்ளி ஆறு ஒன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் மே பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் பரிவர்த்தனை தானாகவே சரி செய்யப்படுகிறது அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் டிஏபி முக்கிய கொள்முதல் ஆர்டராக இருக்கும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்காகவும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்காகவும் பொதுமக்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் அனைவரும் உண்மையிலேயே முழு கிரகத்திலும் சிறந்த பார்வையாளர்கள்.